தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் தாலுக்காவில் ஐயம்பேட்டை ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரியில இன்னைக்கு பழங்காலத்து நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கண்காட்சி இது வரைக்கும் இந்த ஏரியாவில் நடந்ததே இல்லை. முதல் முறையா ஐயம்பேட்டையில இந்த ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரியில பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த காலத்து நாணயங்கள், அதெல்லாம் வெளிநாட்டு நாணயங்கள், நம்ம பாண்டிய காலத்து மன்னர்கள் பயன்படுத்திய நாணயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கு. பண்டைய காலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஆவணங்கள் நாணயங்கள் தான். நாம் பழங்காலத்துல எல்லாம் பொருள்களை வாங்குறதுக்கு நாணயங்களை பயன்படுத்தினாங்க. பண்டமாற்று முறையிலிருந்து மாறி நாணயங்களை வந்து சேமிச்சு அதன் மூலமா பொருள்களை வாங்க பயன்படுத்தினாங்க. அதை படிப்படியா நம்ம டெவலப் பண்ணி இன்னைக்கு உலக நாடுகள்ல டாலர் அது இதுன்னு எல்லாம் போயிட்டோம். ஆனாலும் நம்ம மாணவர்களுக்கு இந்த காயின் எல்லாம் பயன்படுத்துற ஒரு இது இல்லாம போச்சு. எல்லாம் ஜிபே அந்த மாதிரி தான் பண்றாங்க. ஆன்லைன்ல தான் வர்த்தகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எந்த பொருளுமே காசு கொடுத்து வாங்குறது மாணவர்கள் மத்தியில இல்லை. அதை இப்போ வந்து நினைவுபடுத்துற விதமா இந்த கண்காட்சி நடந்துட்டு இருக்கு.
பழைய நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளின் கண்காட்சி இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கே மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாகவும் மிக ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் மாணவர்கள் மத்தியிலும் பொதுமக்களும் நம்மளும் பார்த்தீங்கன்னா பணத்தினுடைய மதிப்பு வந்து இது வரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. இந்த கண்காட்சியில் பார்க்கும் பொழுது நாம் பல்வேறு அயல் நாடுகளுடைய பிலிப்பைன்ஸ், கென்யா, ஜெர்மன் இந்த மாதிரி நாடுகளினுடைய ரூபாய் நோட்டுகளுடைய அமைப்பும் நான் நேரடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. இன்னொரு வகையில் ஒரு நோட்டினுடைய மதிப்பை பார்க்கும்போது இன்றைய காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரபலியம் மிக்க ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நோட்டினுடைய மதிப்பு இருக்குங்கிறத இந்த கண்காட்சியில் நான் மிக்க மகிழ்ச்சியாக தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மனுடைய உருவ அமைப்பு கொண்ட காயின்களும் இரண்டாம் உலகப் போரில் கொடுக்கப்பட்ட மடல்களும் அந்த காயின் வகையில் அமைஞ்சிருந்துச்சு. மாணவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் இந்த காயினுடைய மதிப்பையும் பண மதிப்பையும் கண்காட்சி ஆனது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
என் பேர் வசுமித்ரன். பாபநாசத்தில் டீ கடை நடத்திட்டு வர்றேன். நான் பழைய நாணயங்கள் சேகரிப்பில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இருக்கேன். எனக்கு ஊக்குவிக்கிற விதத்தில் எனக்கு என்னோட எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு நாணயத்தை கொடுத்து இதை பாதுகாப்பாக பயன்படுத்தி வச்சுக்கப்பா அப்படின்னாரு. அதுலேருந்து எனக்கு நாணயம் சேகரிக்கிற பழக்கம் உருவாயிருச்சு. அதில் இப்போ அந்த அந்த நாணய கண்காட்சி தான் இப்போ ஸ்டார் லைன் கல்லூரியில் வந்து நடத்தியிருக்கேன். இதுக்கு அரசு உதவி செஞ்சால் இதை மேலும் பல பல்லு கல்வி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் எடுத்து சென்று காட்சிப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம்.
பழைய நாணயங்களின் ரூபாய் நோட்டுகளின் கண்காட்சி வந்து இன்னைக்கு நடைபெற்றது. அதில் வந்து அயல் நாட்டு நாணயங்கள், மன்னர் காலத்து நாணயங்கள், முந்தைய தலைமுறை பயன்படுத்திய நாணயங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது மாதிரி நாணயங்கள்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி கண்காட்சியை நான் மியூசியத்தில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். காலேஜில் இந்த முதன்முறையாக இங்கே பார்க்குறேன். இன்னும் இந்த மாதிரி நான் கா ஸ்கூல் காலேஜில் இது மாதிரி நிறையா நடத்தணும்னு ஆசைப்பட்றேன்.